கொண்டிருக்கின்றேன்.
இருந்தாலும்
உன்னுடைய முகத்தை பார்த்தால் ஏதோ வாட்டமாக இருக்கின்றாயே, யாது காரணம்?
உண்மைதான் சுலட்சணா. தேவர்களை இந்த நாள் வரைக்கும் பகைக்காமல் வாழ்ந்திருக்கேன். ஆனால் பகைக்காமல் வாழ்ந்த காரணத்தை பார்த்த தேவர்களை எங்களுக்கு அந்த கோழை என்று உரைக்கின்றார்கள்.
ஆனால்
எப்பொழுது எங்களுடைய வீர தீரத்தை பற்றி தெரியாமல் கோழை என்று ஏற்றினார்களோ எங்களுடைய அருமை பெருமைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தற்போதைய தேவர்கள் மீது நான் படையெடுக்க வேண்டும். அதற்கு முன்பதாக என்னுடைய அன்னை இஷ்ட தெய்வமாக விளங்கக்கூடிய அன்னை ஆதிபராசக்தியை கோரி நான் தவத்தில் அமரப் போகின்றேன். தவத்தில் அமர்ந்து வேண்டிய வரம்பு பெற்றுவிட்டால் எளிமையாக சிறைபிடித்து விடலாம் தேவர்களை. ஆகையால் நான் தவச்சாலைக்கு செல்வதற்காக நீ எனக்கு விடை கொடுக்க வேண்டாம்.
ஐயா ஐயா சுவாமி, நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை சரியா சுவாமி?
ஏன்
அசுரர்களாக பிறந்தாலும் அந்த தெய்வத்தை குலதெய்வமாக வணங்கி வருகின்றோம்.
உண்மைதான் இருந்தாலும்
இருந்தாலும் என்றாவது ஒரு நாள் அந்த தெய்வங்களால் நமக்கு ஆபத்து வரக்கூடாது என்பதற்காகத்தானே அன்னை ஆதிபராசக்தியை வணங்கிக் கொண்டிருக்கின்றேன். இப்பேற்பட்ட நேரத்தில் அவரிடத்தில் நீங்கள் வரத்தை பெறுவதா ராஜா? எட்டு திசையும் எட்டு திசையும் எட்டு திசை பதினாறு கோணமா
சுலட்சணா,
ஏந்தியபடி என்னை தொட்டு மனமுடித்த என் சிங்கதுரையே துரையே என்னதா
எட்டு திக்கு பதினாறு கோணமோ நான் ஏந்தியபடியே என்னை தொட்டு மனம் முடித்த எந்த சிங்கதுரையே துரையே நாதா.
கட்டி கமலத்தில் வீற்றிருக்கும் அந்த உமையவளை கண்டு வாரேன் என்றார்.
வாரியன் என்றால்
துணை விட்டு பிரிவேனோ ஒரு நாளும் அடியே.
அரியே
உன்னை விட்டு நான் பிரிய முடியாதே சுவாமி. என் வார்த்தை பெருமாமா.
துரையே நாதா.
எத்தனையோ கோடான கோடி அசுரகுலத்தில் பிறந்தோரெல்லாம் தேவர்கள் கரத்தில் வரத்தை வாங்குவதும் அவர்கள் கரத்தாலே மாண்டு போவதும் புதியதா சுவாமி? அப்பேற்பட்ட நிலை நமக்கு வர வேண்டுமா ராஜா? சரியோ வாதி போட
சரியோ வாதி போதா.
சரியோ வாதி போட தாயணி தாயணி எனது நாதா.
சரியோ
என்னுடைய வார்த்தை கேளு மாமா, நான் சொல்வதை கேளு ராஜா.
வாதி போதா.
திரிலோகமும் நடுங்க போர் செய்து
திரியோகமும் நடிக்க போற்றைதி.
திரிலோகமும் நடுங்க போர் செய்து வீரரே ஜெய வீரரேவா.
சரியோ
ஏதாவது முறை என்னுடைய வார்த்தை கேளு மாமா, ஐயன் உனக்கு ஆபத்து வருமா?
வாதி போதா.
மலரும் மனமும் போல கூடி வாழ்வதை விட்டு தவத்தை நாடி.
மலரும் மனமும் மலரும் மனமும் ஒளி கூடி வாழ்வதை விட்டு தபத்தை நாடி.
மலரும் மனமும் போலே கூடி வாழ்வதை விட்டு தவத்தை நாடி. அமர யோனை கண்டு வருகிறோம்,
அமர யோனை கண்டு வர மட்டும்.
அமர யோனை கண்டு வரும் மட்டும் ஆறும் துய தீரும் மோவா.
சரியோ
என்னுடைய வார்த்தை கேளுங்கள் சுவாமி, வேண்டாம்
வாதி போதா.
முத்தாரத்தை சூட வேண்டிய தன்னுடைய மார்பிலே ருத்ராட்சத்தை அணிய வேண்டும். பட்டாடைகளால் அலங்கரிக்கக்கூடிய இந்த உடலிலே காவியாடை அலங்கரிக்க வேண்டுமா? மணிமுடி தரித்து இந்த சிம்மாசனத்தை அருகிலே அமர வேண்டிய நீங்கள் தலையிலே தலைமுறை திரித்து சன்னியாசியாக நீங்கள் செல்லத்தான் வேண்டுமா? என் வார்த்தை கேளுங்கள் சுவாமி.
தன்னை சுலோச்சனா, உன்னிடத்திலே ஓடி வந்து உன்னுடைய கணவன் உரைக்கின்ற சமயத்திலே ஏதோ வார்த்தையா? அப்படி நான் உரைத்தவுடனே சுவாமி சென்று வாருங்கள் வென்று வாருங்கள் என்று என்னை வாழ்த்தி வழியனுப்பாய் என்று வார்த்தேன். ஆனால் போக வேண்டாம் என்று மறுத்திருக்கின்றாயே.
ஆனால்
ஒரு மாவீரனின் மனைவி பேசக்கூடிய வார்த்தையாயே. எப்பேற்பட்ட நாடு இந்த நாடு! வள்ளுவன் வாசகி, கோவலன் கண்ணகி, சத்தியவான் சாவித்திரி என்று சொல்லக்கூடிய எத்தனையோ கற்புக்கரசிகள் வாழ்ந்த நாடு. இப்பேற்பட்ட இடத்திலே இப்படி இந்த வார்த்தையை உரைக்கலாமோ?
ராஜா,
என்னடா படிக்கிறீரோ எழுத்தர வாசித்தாலோ
நலப்படுத்திடி
என்னடா படிக்கிறீயோ எழுத்தர வாசித்தாலோ பெண் புத்தி சின் புத்தி என்று உணர்ந்தேனாரே.
உணர்த்திய நாடி
கம்மலில் கலக்கம் வேண்டாம், கம்மலில் கலக்கம் வேண்டாம், கொடி விடை தடுத்துறையாதே, கொடி விடை தடுத்துறையாதே.
திருத்துறையாரியே.
தவச்சாலைக்கு செல்லக்கூடிய நம்முடைய கணவனுக்கு என்ன நேருமோ யாது நேருமோ என்ற கவலை உன்னுடைய மனதில் வேண்டாம்.
உண்மை சுவாமி.
சென்று வெற்றியோடு வாருங்கள் என்ற ஒரு வார்த்தை வைத்தால் போதும். கொடுக்க முடியுமா முடியாது?
மாமா, பிறந்த நாள் முதல் இந்நாள் வரை எனக்கு யாருமே கிடையாது. யாருக்கு என்ன பாவத்தை செய்தேனோ தாய் தந்தை அண்ணன் தம்பி யாரும் இல்லாத அனாதை நான். எனக்கென்று இருக்கக்கூடிய ஆதரவு நீ மட்டும்தான்.
உண்மைதான்.
ஒருவேளை உனக்கு ஏதாவது நடந்து விட்டால் எனக்கு யாரும் இல்லாத தனிப்பணமாய் கிடப்பேனே. அதனால் தான் அப்படி உரைத்தேன்.
அப்படியா?
கோபம் என்பதை வேண்டாம். அமருங்கள் ராஜா.
சொல்லுவா.
சீக்கிரம் வருவி ஜெயமாதை பேருவி சிவபெருமான் அருளா.
சீக்கிரம் வருவீர் ஜெயமதை பெறுவீர் சிவபெருமான் அருள.
சீக்கிரம் வருவி ஜெயமாதை பெருவி சிவபெருமான் அருளா. உரைத்திடும் தவமே போக்கிடும் பாவமே,
உரைத்திடும் தவமே போக்கிடும் பாவமே.
உரைத்திடும் தவமே போக்கிடும் பாவமே சிவபெருமான் அருளா.
சீக்கிரம் வருவீர் ஜெயமதை பெறுவீர் சிவபெருமான் அருள.
என்ற தவத்தை செய்து வெற்றியோடு தவத்தை விட்டு வருகின்றேன். அப்படி நான் சென்று வருகின்ற வரைக்கும் எனக்கும் என்னுடைய தவநிலைக்கும் யாதொரு பங்கமும் ஏற்படாதவாறு அதை இருக்கின்றாரே அன்னை ஆதிபராசக்தி, அவளை கோரி நீ சக்தி பூஜனை செய்து கொண்டிருக்க வேண்டும்.
வருகின்றவரை ஆகட்டும் மாமா.
சீக்கிரம் வருவேன் ஜெயமலை பெறுவேன் அண்ணன் தன்னை வருவார்.
சீக்கிரம் வருவீர் ஜெயமதை பெறுவீர் சிவபெருமான் அருள.
அம்மா தாயி, உலகத்தை ஆளக்கூடிய உமையவள் தாயே, எத்தனை முறை எடுத்துரைத்தேன். என்னுடைய கணவனுடைய வார்த்தை கேட்பதை போல் தெரியவில்லை. தாயெல்லாம் பெண்ணம்மா, பிறந்த நாள் முதல் இந்நாள் வரை நான் தாய் முகத்தை பார்த்ததே கிடையாது. எனக்கு தாய் தந்தை எல்லாம் நீயே நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். என் கணவர் உன்னை பார்க்க வருகின்றார். எப்படி நான் வழி அனுப்பி வைத்தேனோ அதே போல் என் கணவரை கண்முன்னே கொண்டு வருவது உன்னுடைய கடமை தாய். ஓம் சக்தி. உன்னை நம்பி நெத்தியிலே, உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வைத்தேன் தாயே, பச்சை பொட்டு கலங்கிடாம வாழ வைக்கணும், கலங்கிடாம வாழ வைக்கணும் நீயே.
உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்ச தாயி வச்ச பொட்ட கலந்திடாமல் வாழ வைக்கணும் நீ. வச்ச பொட்டு கலந்திடாமல் வாழ வைக்கணும் நீ.
உன்னை நம்பி உச்சியிலே பூ முடித்தேன் தாயே, பச்சை பூ நினைச்சு நிக்க காத்திருக்கணும் நீயே, பச்சை பூ நினைச்சு நிக்க காத்திருக்கணும் நீயே. ஓ பாக்கு வச்சு பரிசம் போட காத்திருந்தவன் நான் தான், வாக்களித்து எனக்கு நல்ல வாய் மறுத்தவன் நீதான். அம்மா, வாக்கு வச்சு பரிசம் போட காத்திருந்தவன் நான் தான், வாக்களித்து எனக்கு இந்த வாய் மறுத்தவன் நீதான். கொடுத்ததையே எடுத்துக்கிட்டா தர்மம் என்ன ஆகும்?
கொடுத்ததையே எடுத்து கொண்டால் தர்மம் என்ன ஆகும்?
நீ கொடுத்ததையே எடுத்துக்கொண்டா தர்மம் என்ன ஆகும்? கோவிலுக்கும் வாசலுக்கும் மதிப்பில்லாமல் போகும்.
அம்மா உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்ச தாயி வச்ச பொட்டு கலந்திடாமல் வாழ வைக்கணும் நீ. வச்ச பொட்டு கலந்திடாமல் வாழ வைக்கணும் நீ.
நல்லவரோ அவர் கெட்டவரோ,
நல்லவரோ அவர் கெட்டவரோ.
நல்லவரும் கெட்டவரும் புருஷனாகி போனான். தினம் நான் குளிக்கும் மஞ்சள் சாம்பலிந்தியானா மழகிட்ட மாமழகே மன்னித்திட வேண்டும்.
மாலையிட்ட மாமனையை மன்னித்திட வேண்டும்.
மழகிட்ட மாமழகே மன்னித்திட வேண்டும். ஆலகிட்ட செங்கரும்பாய் ஆகி நின்னேன் நான்.
அம்மா உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்ச தாயி வச்ச பொட்டு கலந்திடாமல் வாழ வைக்கணும் நீ.
கணவர் எத்தனை தவறு செய்தாலும் எனக்காக பொறுத்துக் கொள்ளம்மா. உன்னை நம்பி செல்கிறேன்.
வச்ச பொட்டு கலந்திடாமல் வாழ வைக்கணும் நீ.